உத்தரப்பிரதேசத்துல ஒரு விஷயம் நடந்தா மட்டும் வாய்க்கீழே பேசி விவாத மேடை வந்து நடத்துறீங்களே, இதே அந்த மாதிரி ஒரு விஷயம் வேற ஏதாவது இடத்துல நடந்தா எப்படி உங்க வாயை கம்மு போட்டு ஒட்டிக்கிறீங்க? இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இதுதான் உங்களோட ஊடக தர்மமா? இப்படி வந்து தமிழக ஊடகங்களை பார்த்து நம்ம கேள்வி எழுப்புற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கொல்கத்தால வந்து நடந்திருக்கிற ஒரு சம்பவம் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்குங்க. கொல்கத்தால ஆர்ஜேகர் அப்படின்ற ஹாஸ்பிட்டல்ல என்ன வந்து ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு பிஜி படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து செமினார் ஹாலில் வந்து இறந்து போன மேனிக்கு வந்து அவங்களோட பாடியை வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிரேத பரிசோதனை செக் பண்ணி பார்க்கும்போது தான் வந்து தெரியுது, அந்த ஒரு பெண்ணை வந்து யாரோ பாலியல் வன்கொடுமை பண்ணி அதனால தான் அந்த ஒரு பெண்மணி வந்து இறந்து போயிருக்கா அப்படின்ற விஷயம் நமக்கு வந்து தெரிய வருது. அதுக்கப்புறம் யார் இந்த விஷயத்த பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது அப்போதாங்க போலீஸாருக்கு வந்து ஒரு ப்ளூடூத் ஒன்று கிடைக்குது. அந்த ஒரு ப்ளூடூத்தை வச்சு தான் கொலையாளியான சஞ்சய் ராயை வந்து பிடிச்சிருக்காங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அந்த செமினார் ஹால் ரூமுக்கு போகும்போது அந்த ஒரு ப்ளூடூத்தை வந்து போட்டு வந்து போயிருக்காரு. இதே நாற்பது நிமிஷம் கழிச்சு வெளியே வரும்போது அந்த ப்ளூடூத் வந்து அவரோட கழுத்துல வந்து இல்லை. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா இந்த சஞ்சய் ராய் அப்படின்ற பையன் தான் வந்து பண்ணியிருக்கணும், இந்த பையனை கூப்பிட்டு விசாரிச்சா எல்லா விஷயமே தெரிஞ்சிரும்னு சொல்லி அந்த பையனை கூப்பிட்டு வந்து விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்த வந்து அந்த பையன் தான் பண்ணியிருக்கா அப்படின்றத வந்து தெரிய வருதுங்க. இதை வந்து கேட்டவுடனே எல்லாருமே மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு வந்து உள்ளாயிட்டோம். எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டு கேஷுவலா வந்து வெளியே சுத்திருக்கானே, எவ்வளோ இது ஒரு சீரியஸான விஷயம்னு சொல்லி எல்லா நியூஸ் சேனல்ஸுமே இதை பத்தி கவர் பண்ணி வீடியோ போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்தை பத்தி நம்மளோட தமிழக ஊடகங்கள் வந்து வாயை திறந்து பேசவே இல்லைங்க. இதுதாங்க நம்ம எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. இப்ப இதே ஒரு விஷயம் உத்தரப்பிரதேசத்துல நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஊடகங்கள் என்ன தெரியுமா பண்ணியிருப்பாங்க, இதை பத்தி பொழுதன்னைக்கு நியூஸ் போட்டுட்டே இருந்திருப்பாங்க. விவாத மேடை வந்து வைக்கிறது, இதை பத்தி தான் அவங்களோட நியூஸ் எல்லாமே வந்துகிட்டு இருக்கும். ஆனா இதே ஒரு நிலைப்பாடு ஏன் இந்த விஷயம் வெஸ்ட் பெங்கால்ல வந்து நடக்கும்போது இல்லை? அப்ப வந்து நீங்க குரல் எழுப்புறதே வெஸ்ட் பெங்கால்ல நடக்கும்போது எழுப்ப மாட்டீங்க, இதே மற்ற இடங்கள்ல நடந்தா மட்டும் தான் எழுப்புவீங்களா? ஏன் இந்த அளவுக்கு இவ்வளோ தூரம் நடுநிலையோட இருக்கீங்க அப்படின்றதுதான் நம்மளோட கேள்வியா வந்திருக்குங்க. ஏன்னா ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்த கண்டினியூவா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஊடகங்கள் வந்து மக்களுக்கு ஒரு கரெக்டான நியூஸை வந்து கொடுக்கணும், உண்மையான நியூஸை வந்து கொடுக்கணும் அப்படின்னு இல்லாம அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களே பயாஸ்டா வந்து மாறிடுறாங்க. இந்த மாதிரி நியூஸை மட்டும்தான்ப்பா நம்ம வந்து கொடுக்கணும், செலக்டிவா இந்த நியூஸை மட்டும்தான் ஹைலைட் பண்ணி காமிக்கணும்னு சொல்லி அவங்க நியூஸ் போடுற விதமே வேற மாதிரி வந்து இருக்குங்க. இதே ஒரு விஷயம் இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்தாலோ இல்லை இந்திய பொருளாதாரம் வந்து கொஞ்சம் சரிஞ்சா கூட அப்படியே வரிஞ்சு கட்டிட்டு வந்து நியூஸ் போடுவாங்கங்க. அதில் பாதாளத்துக்கு இந்தியா வந்து போயிடுச்சு, அவ்வளோதான், மீண்டு எழவே முடியாதுன்னு சொல்லி இந்த மாதிரி இஷ்டத்துக்கு நியூஸ் போடுவாங்க.
இதே இந்திய பொருளாதாரத்துல பாசிட்டிவா ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை பத்தி வாயவே திறக்க மாட்டாங்க. நம்ம ஊடக தர்மாவோட நிலைமை வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கு. இனிமேலாவது ஊடகங்கள் வந்து கொஞ்சமாவது நியாயமா செயல்படுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.